ஓம் நமச்சிவாய சிவாய நமகா. சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. எப்பேற்பட்ட கடுமையான மோசமான நோய்களை தீர்க்கின்ற அற்புதமான செவ்வாய்க்கிழமை கூடிய பிரதோஷம் வாழ்விலே நல்லா பயன்படுத்தி கொள்ளணும். முடியாத வைத்தியம், கடைசியிலே வைத்தியர் கடவுளை வேண்டிக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லுவார்கள். அந்த மாதிரி நிலைக்கு வராமல் இருப்பதற்கும் பலவிதமான மருந்துகளை சாப்பிட்டு அதுவே நமக்கு ஒவ்வாமை அலர்ஜியாக இருந்து தொந்தரவு கொண்டு கொடுத்து கொண்டு இருக்கின்ற அத்தனை பேரும் எதிர்காலத்தில் வியாதியே வராமல் இருக்க வேண்டும். அத்தனை பேரும் ஸ்ரீ வைத்தியநாத சுவாமி தையல் நாயகி வைத்தியநாத சுவாமியுடைய தீர்த்தத்திலே நீராடி வந்தால் எப்பேற்பட்ட வியாதியும் தீரும். வைத்தீஸ்வரன் கோயிலில் உள்ள தீர்த்தத்துக்கு பேர் சித்த அமிர்த தீர்த்தம், சித்தாமிர்த தீர்த்தம்னு பேர். இந்த சித்தாமிர்த தீர்த்தத்தில் நீராடணும்னாக்க நமக்கு ஒரு பெரிய பாக்கியம். அமிர்தம்னாலே சாகாத வரத்தை கொடுக்கின்ற ஒன்று. சித்த அமிர்தம்னா சித்த சக்திகள், ஞானங்கம், நல்ல குரு வாய்ப்பார். அதற்கு என்ன செய்யணும்? நித்தியமும் கோ பூஜை, கோ சம்ரட்சணம், இல்லை என்றால் கோ பசுவிற்கு உணவு கொடுப்பது, நித்திய தர்ப்பணம், குலதெய்வ வழிபாடு, இவைகளை செய்தாலே ஒரு சர்க்குரு உங்களை வீடு தேடி கதவு தேடி தட்டுவார். இப்படிப்பட்ட அற்புதமான வைகாசி மாதம் வருகின்ற பரணி நட்சத்திரத்துடன் கூட வருகின்ற செவ்வாய்க்கிழமையான வருகின்ற இனிமேல் குரோதி ஆண்டு எப்போ வரப்போகிறது? அறுபது வருஷம் கழிச்சு. இந்த பிரதோஷம் வரும்போது யார் இருப்பா? செவ்வாய்க்கிழமை வருமா? இப்படி ஒரு நட்சத்திரம் வருமா என்றால் கண்டிப்பாக வராது. வாழ்க்கையிலே வாய்ப்புகள் எல்லாம் அலங்காரம் கொண்டு வராது, சிங்காரித்து கொண்டு வராது. உங்களுக்கு நல்ல ஆன்மீக தொடர்புகளை நன்றாக தெரிந்து கொள்வதற்கு நீங்கள் nine four double eight seven six five six zero four Srirangam Thiru Venkatakrishnan அவர்களை நீங்கள் கேட்கும்போது பிரதோஷ மகாத்மியம் மகிமை, இப்படி பிரதோஷத்துடைய அன்று அன்று நடக்கின்ற எந்த சித்தன் எந்த ஊரில் எந்த கிரிவலம் எங்கே வருகின்றான் என்று அச்சடித்து சொல்வார். புரியுதா? எந்த உங்களுக்கு ஆன்மீக பொருள்கள் சமாச்சாரமாக எது தேவைப்பட்டாலும் என்ன அகஸ்தியர் கிருபா சென்னை மந்தவெளியில் உள்ள இடத்திலே நீங்கள் கேட்டு வாங்கிக் கொள்ளலாம். இது நமக்கு இப்பொழுது உள்ள தொடர்பு எண். வெங்கடகிருஷ்ணன்ட்ட கேளுங்கோ, சொல்லுவார்கள். உங்களுக்கு இப்பொழுது நோய் விரட்டுவதற்கு எத்தனையோ நோய்கள் இருக்குது, வராமலும் இருக்கணும், வந்தது செல்லணும். நமக்கு எத்தனையோ மனநோய், பயம் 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 பயம், சண்டை வராத வீடு ஏதானும் உண்டா? நாம் வைக்கின்ற முகூர்த்தங்கள் தடைபடுவதற்கு காரணம் பல கோடி ரகசியங்கள் இருக்கின்றது. அந்த ரகசியத்தை தெரிவதற்கு ஒரு குரு வேணும். எல்லாவற்றிற்கும் ஒரு குரு வேணும். முதலில் தாய், உலகையே ஆளுகின்ற தாய் தான் நமக்கு முதல் தெய்வம். தகப்பன் இரண்டாவது தெய்வம். அவன்தான், அதாவது தாயின் தாயில் திறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்கது ஒரு மந்திரம் இல்லை. அதான் தந்தை. அந்த காலத்தில் பிரம்மோபதேசம் உபநயனம் பூணல் கல்யாணம் போடும்போது காயத்ரி மந்திரத்தை தனது குழந்தைக்கு வலது காதிலே ஓதுவார் முறைப்படி, வைதீக சாஸ்திர முறைப்படி. ஆனால் அவர் என்ன செய்வார்? தினமும் நித்திய தர்ப்பணம், சந்தியாவந்தனம் அனுஷ்டானங்கள், பல ஆயிரம் பல லட்சம் கோடி காயத்ரி மந்திரங்களை ஓதி அதை ஒரு தடவை தன் குழந்தைக்கு ஓதுவது பெரும் பாக்கியம். கிடைக்குமா எல்லாருக்கும்? முதல் பிக்ஷை யாருக்கு போடணும்? அம்மாவுடைய கையினால் உபநயனம் ஆகும்போது பிரம்மச்சாரியாக நான் பதவி ஏற்க இருக்கின்றேன், எனக்கு பௌதி பிக்ஷாந்தேகி என்று அந்த குழந்தை சொல்லணும். பால பருவத்திலே காமம் நுழைவதற்கு முன்பே மனதிலே, எண்ணத்திலே, சிந்தனையிலே, செயலிலே காமமானது ஆசை. காமம்ன்றதுக்கு பலவிதம் இருக்குது. அது ஆசைகள், பலவிதமான கெட்ட எண்ணங்கள் நுழைவதற்கு முன் காயத்ரியை உள்ளே நுழைத்து விட வேண்டும். இதுக்கு தான் பிரம்மோபதேசம் என்று சொல்லுகின்ற அற்புதமான இந்த மந்திரத்தை செய்பவர்கள் பாக்கியவார்கள். இதற்கு வந்து கால நேர முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம். உபநயனம் கல்யாணங்கள்லாம் இப்போ சில நிமிடங்கள் சில வினாடிகள் காத்து கொண்டிருக்கும். ஆனால் பத்திரிகையை அடிக்கும்போது நல்ல நாட்கள் பார்த்து சுபஹோரையிலே பத்திரிகை எழுத வேண்டும். ஆனால் ஒவ்வொரு பத்திரிகையினுடைய மேலிலே அது வைணவர்களாக இருந்தாலும் மற்றவர்களாகவும் சைவர்கள் ஸ்மார்த்தர்களாக இருந்தாலும் ஓம் சுகந்த குந்தலாம்பிகா சமேத ஸ்ரீ பத்திரிகா பரமேஸ்வராய நமகா. ரெண்டாவது குலதெய்வம். ரெண்டு வீட்டினுடைய பெண் பிள்ளை வீட்டாருடைய மாப்பிள்ளை பெண்ணுடைய குலதெய்வங்கள் கண்டிப்பாக எழுத வேண்டும். அப்பொழுதுதான் பத்திரிகை நிச்சயதார்த்தம் நிச்சயம் செய்யப்படும். எழுதிய பத்திரிகைகளை சூரியனார் கோயிலிலே ஆடுதுறையிலே உள்ள ஏகாதச ருத்ரர், ஹோம கணபதி, முகூர்த்த கணபதிக்கெல்லாம் வைத்து வழிபட்டு எங்களுடைய இந்த திருவிழாவிலே, இந்த உபநயனத்திலே, இந்த கல்யாணத்திலே இந்த ஏகாதச ருத்ரர் எங்களுக்கு வந்திருந்து அவர்கள் வந்தால் பல கோடி சித்தர்கள் மகான்களை வந்தே ஆக வேண்டும். அப்படித்தான் சுபமுகூர்த்தம். அதான் ருத்ர ஏகாதசி என்று கொண்டாடுவார்கள். ஆனால் காலத்தினுடைய கட்டாயம் சில மாறுதல்கள் வந்தால் அதில் தக்க சர்க்குரு மூலம் அதற்கு ஒரு உபாயம் தேடிக்கொள்ள வேண்டும். தெரியாதவர்களுக்கு வழியே தெரியாதவனுக்கு இறைவன் வழிகாட்டுவான், குரு வழிகாட்டுவான். வழியும் தெரிந்து கண்ணை மூடிக்கொண்டு குதிக்கக்கூடாது. அதனால் எல்லாம் நல்ல நல்லவதுக்கே நல்லதுக்கே நடப்பதெல்லாம் நாராயண செயல் என்று செய்ய வேண்டும். முதல் அன்னமானது குழந்தைக்கு பால் ஊட்டும் பொழுது தாய் தான் பால் ஊட்டுவா, பக்கத்தில் உள்ள ஊட்டக்கூடாது. அதுக்கு பேர் தான் தாய்ப்பால். அந்த குழந்தைக்கு என்ன வரும்? தாய்ப்பாசம். இப்படி உபநயனம் அந்த புனல் கல்யாணம் நடந்ததுக்கு பிறகு நான் பிரம்மச்சாரியாக இருக்கின்றேன். அந்த குழந்தை அம்மி மேலே நின்று அரசங்குச்சியை பிடிச்சிண்டு அந்த மாந்தோலை போட்டுண்டு அந்த பூனலை போட்டுண்டு அப்பத்தான் ஒரு தெய்வீக கலையானது அந்த குழந்தையினுடைய முகத்தில் வரும். ஏனால் அதெல்லாம் பார்க்கணும். இப்படி குழந்தைகளை பெறுவதற்கு எத்தனையோ தானங்கள் இருக்கிறது. ஆனால் சந்தானங்கள் எத்தனை பேருக்கு இல்லை.
அந்த புத்திரதானம் புத்திர யோகம் கிடைக்கும்போது அதை பயன்படுத்தி கொள்வது நல்லது. நல்ல உதவி செய்கின்ற வேதமும் ஜோதிஷமும் வேதமும் காலக்கிரமும் தர்மசாஸ்திரமும் தெரிந்தவர்கள் தான் சாஸ்திரத்தை பற்றி ஓரளவான சொல்ல முடியும். ஏதோ எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று சொல்லக்கூடாது. பஞ்சாங்கத்திலே பிரபலாரிஷ்ட யோகம் கூடாத நாள், ராகுகாலம், யமகண்டம், குலிகன், காலன், அர்த்த பிரகடனம், மேல் நோக்கு நாள், கீழ்நோக்கு நாள், சமநோக்கு நாள், காலற்ற தலையற்ற உடைய உடலற்ற நட்சத்திர நாட்களை பார்க்க வேண்டும். சாத்வீக ராஜச தாமச மூணு விதமான முக்குளைய முக்குண வேலைகள் பார்க்க வேண்டும். திதி தியாஜ்யம், லக்கண தியாஜ்யம், நட்சத்திர தியாஜ்யம், வார தியாஜ்யம் பார்க்க வேண்டும். குழந்தைக்கு அல்ல, அந்த கல்யாணத்துக்கோ அந்த உபநயனத்துக்கோ அந்த முகூர்த்தத்துக்கோ உள்ளவருடைய நட்சத்திரத்துடன் தாராபலம் சந்திரபலம் பொருந்தி வர வேண்டும். இப்படி பல பார்க்கும் பொழுதுதான் ஏதோ நமக்கு ஒரு சில நிமிடங்கள் கிடைக்கலாம். ஆனால் திருமணங்களோ வைதீக காரியங்களோ இனிமேல் திருக்கோயில்களில் அப்பொழுதே சொல்லிவிட்டார்கள் நமது வாத்தியார். கோயில்களில் பண்ணும்போது பொறாமை எண்ணம் வராது. ஒரு நீங்கள் ஒரு வீடு வாங்கிட்டேல், ஒரு சின்ன ஒரு ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு இப்போல்லாம் சொல்ல முடியாது, ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒரு மோட்டார் சைக்கிள் வாங்கிட்டேல், பக்கத்தில் உள்ள சொந்தக்காரா நம்ம வீட்டில் இருக்கிறவாளே அப்படியே முதல்ல அப்படியே ஹான்னு ஏங்கிடுவா. என் பையனுக்கு இல்லை, என் மாட்டு பொண்ணுக்கு இல்லை, என் மாப்பிள்ளைக்கு இல்லை, இவன் வாங்கிட்டானே. அதுவே கண் திருஷ்டி. அது ஒரு பல கோடி கண் திருஷ்டியில் பல கோடி. உதாரணமாக சொல்கின்றோம், தெருவில் உள்ளவா இருக்கா, நம்ம ஃப்ரெண்டு இருப்பா, பா நம்மளை விட ஒரு புது வண்டி வாங்கிட்டான், தாங்க முடியாத தோஷங்கள் தாக்கும். அதுதான் புளிச்ச கண் திருஷ்டி தோஷம். இதை தீர்வதற்கு சிக்கல் சிங்காரவேலர் ஆலயத்திலே கண் திருஷ்டி கணபதி என்று ஒருத்தர் இருக்கிறார். கரிநாளில் செய்கின்ற தவறுகள் பாபங்கள் அன்று செய்கின்ற காலங்கள் நமக்கு கரிதோஷம் ஒட்டி கொண்டு வரும். அதையும் தவிர்க்க வேண்டும். தவிடு பொடியாக்கின்ற ஒன்று. ஆனால் ஒரு சர்க்குரு வேண்டுமே, கொஞ்ச நேரமாகலாம் கணித்து சொல்வதற்கு, அதுவரை பொறுத்திருக்க வேண்டும். எடுத்தேன் கவிழ்த்தேன் என்றால் காலங்காலமாக வாழையடி வாழையாக ஆல விருட்சம் போல ஆலமரம் போல வளர்ந்து வருகின்ற வாழ்க்கையிலே வீண் விளையாட்டு இருக்கக்கூடாது என்பது கிரமமானது ஒன்று. இப்போ கலியுகம் எல்லாத்தையும் போட்டு ஆட்டும். இந்த வருஷம் குரோதி வருஷம், எது செஞ்சாலும் ரிவர்ஸ் ரிட்டர்ன் ஆகிடும். சொந்த வீடை விட்டுவிட்டு ரோட்டுக்கு போடுவான், ஒரு வாடகை விட்டு விட்டுவான். சொந்த தொழிலை விட்டுட்டு புதுசாக ஆரம்பிப்பான், ஆண்டியாக போடுவான். இப்போ பாருங்கள், இந்த வருஷம் நடக்கின்ற கூத்தெல்லாம் கிரக சோதனை. அவர்கள் செய்த பாவமும் புண்ணியமும் சேர்ந்தும் வரும். பித்ரு சாபம் இருந்தால் அது பொங்கி வழியும். இப்படி ஒரு ஜா ஜாதகத்தை நன்றாக பார்க்க தெரிந்த ஜோதிடர், ஜோதிடம் நன்றாக தெரிந்த வைதிகம், இந்த மூன்றும் தெரிந்தவர்களாம் மணி மந்திர ஔஷதம். அது தெரிஞ்சாதான் இந்த சாஸ்திரம் தெரிஞ்சவங்க தான் சாஸ்திரிகள். ஏதோ ஒன்று பஞ்சகச்சம் கட்டின்ட்டு விபூதி குங்குமம் இட்டுண்டு திருமணம் போட்டுண்டு குடுமி வச்சுட்டு வந்துட்டார், அவர் சாஸ்திரிகளாக இருப்பதற்கான தகுதி இருக்கிறதா என்று நீங்கள் விசாரிக்க முடிந்தால் விசாரிக்கலாம். நன்றாக தெரிந்தவர்களை கண்டால் அவர்கள் கொஞ்சம் ஒதுங்கி சென்று விடுவார்கள். இப்படி பிரம்மச்சாரி தோஷங்கள் வராமல் இருப்பதற்கு துவாதசியிலே ஒவ்வொரு வீட்டிலும் பூணல் போட்ட பிரம்மச்சாரி பையனுக்கு சாப்பாடு போடுவது நல்ல வடபாயசத்தோட வாழை இலையில போட்டால் பிரம்மச்சாரி தோஷம் நீங்கும். கன்னியா பூஜையும் உண்டு, சுகன்யா பூஜையும் உண்டு. இவர்களை தக்க சர்க்குரு மா மலம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு இல்லத்திலும் சுமங்கலி பிரார்த்தனை, சுமங்கலி பூஜை செய்ய வேண்டும். ஏதோ ஒரு தயவு செய்து வெளியில் சத்திரங்களில் செய்யாதீர்கள். அந்த காலத்தில் பெரிய பெரிய வீடு இருந்தது, வீட்டில் செஞ்சாங்க. ரெண்டு மூணு பேர் சேர்ந்து ஒரே வீட்டில் செஞ்சாங்க. இப்போ சத்திரத்திலே பலவிதமான சீட்டாட்டங்களுடன் புகை, மது, குடி இது நடந்த இடத்துல என்ன தெய்வம் இருக்கும்? அந்த விபரீத நிலைமைகளை கொடுக்கின்ற தெய்வம் இருக்கும். அதனால் சத்திரங்களை அதிலும் சில உத்தமமான ஓரிரு சத்திரம் தமிழ்நாட்டில் தெரிகின்றது. முத்தரசநல்லூர், ஸ்ரீபெரும்புதூர், போந்தூர், இந்த இடங்கள்லாம் நல்ல சத்திரம், தெய்வீக திருமண மண்டபம் என்று கொடுத்துள்ளோம். ஆனால் நம்பிக்கை உள்ளவர்களுக்கு கண்டிப்பாக குரு வந்து எங்கிருந்தாலும் காத்து மேல் நோக்கி கொண்டு வருவார். இப்படி நமது வாத்தியார் சிறு வயதிலே இருக்கும் பொழுது குற்றாலத்திலே நீராடி கொண்டு இருக்கும் பொழுது மாட்டிக்கொண்டார், தண்ணியில் அடித்து செல்லப்பட்டார். ஒரு யாரோ ஒருத்தர் இந்த குழந்தை போயிடும்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் தூக்கி கொண்டு வந்து கரையில் விட்டார். ஏன் அப்படின்றால் அங்காளிய சுத்தனுடைய ஒரு காரியத்துக்கு பூண்டி மகான் கையை கொடுத்து தூக்கி கொண்டு வந்து வெளியில் விட்டார். ஆனால் கண்டாதி கண்டம் என்று வந்துத்தான் தீரும். அதிலிருந்து காவந்து பண்கின்றவர்கள் சித்தர்கள், மகான்கள் கண்டிப்பாக இருப்பார்கள். இப்படி தொடர்ந்து பேசுவோம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையதே. அருளால் அருணாச்சல். நாளையே செவ்வாய்க்கிழமை பிரதோஷத்தை கொண்டாடுங்கள். வாழ்க்கையிலே நோயற்ற வாழ்வையும் குறைவற்ற செல்வத்தையும் அள்ளிச் செல்ல எல்லாமல்ல சர்க்குரு ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சித்தர் சொன்னதை பழகிக்கொள்ளுங்கள். தினமும் ஒரு நல் செய்தியை நாலு பேருக்கு சொல்லுங்க. வீண் டிவி பார்ப்பதும் புது கலாச்சாரத்தில் ஈடுபடுவதும் நமக்கு பிரயோஜனப்படாது. தனிமையாக குழந்தைகளை எட்டு வயதுக்கு மேல் பதினைந்துக்குள் உள்ள குழந்தைகளாம் மிக மிக ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ள வேண்டும். அதை புரிந்து கொள்வீர்கள். மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கையிலே விளையாடுவதற்கு செல்ஃபோனு, டிவி எல்லாம் கொடுத்து விட்டு தனி ரூமில் விட்டுட்டிங்கன்னா ஒவ்வொரு குடும்பமும் வருந்தி கொண்டிருக்கின்றது. இப்பொழுது பல குடும்பங்கள் வருந்த ஆரம்பிச்சிருது. அது மாதிரி நீங்கள் வருந்தக்கூடாது. நன்றாக இருக்கணும், சேமமாக இருக்கணும் என்பதற்காக மறைப்பொருளாக இதை சொல்லுகின்றோம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்துடைய லொலாலா அருணாச்சலா. ஓம்.